நடிகை வேதிகா தற்போது யக்ஷினி வஸ்துந்தி என்ற வெப் சீரிஸில் நடித்து இருக்கிறார். வேதிகா தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் போன்ற படங்களில் நடிக்கும் தென்னிந்திய நடிகையாவார். வேதிகா இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வெளியான மதராசி திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரைப்படத்துறைக்கு அறிமுகமானார். இத்திரைப்படம் தெலுங்கில் சிவகாசி என மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டது. காஞ்சனா மூன்று என்பது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய தமிழ் மொழி ஆக்ஷன் காமெடி திகில் படமாகும். ராகவா லாரன்ஸ் எழுதி இயக்கியுள்ளார். இப்படத்தில் ஓவியா, வேதிகா ஜோடியாக ராகவா லாரன்ஸ் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். பரதேசி என்பது அதர்வா, வேதிகா மற்றும் தன்சிகா நடிப்பில் பாலா எழுதி இயக்கிய இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இந்திய தமிழ் மொழி கால நாடகத் திரைப்படமாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.